நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவும் ஒரு கம்மியான விலையில், அதாவது இளஞ்சினை மாடு விற்பனைக்காக வந்திருக்குங்க. இந்த வீடியோ வந்து தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதலாவதாக இந்த மாட்டோட பல் பார்த்தீங்கன்னாக்கா பல் சேர்ந்த மாடுங்க. மாடு பார்த்தீங்கன்னா இப்போது அஞ்சாவது ஈத்து சினையாக இருக்கிறதா அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஏழு மாத சினையாக இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போதைக்கு ஒரு வேளை பால் மட்டும் கறந்துட்டுருக்கோம். அதாவது ஒரு வேளைக்கு மட்டும் ஒரு மூணு லிட்டர் கறவை வருது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஒரு கணக்கான மாடு அப்படின்னு இருக்கிறாங்க. நல்லா செவல வெள்ளையில் நல்ல ஒரு முக அழகுல சூப்பரான மாடாக இருக்குங்க. முக லட்சணம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. மாடு மட்டும் பார்த்தீங்கன்னா உடச்சலாக இருக்குங்க. நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு அதுக்கு தகுந்த ரேட்டுக்கு வந்து அவங்க கம்மியாக தான் கொடுக்குறாங்க. ஆனாலும் நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு நல்லா பருத்தி கொட்டெல்லாம் நல்லா வச்சு மாட்டை நல்லா தயார் பண்ணிங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக சென மேலே நல்ல ரேட்டுக்கு விற்கக்கூடிய அளவில் இருக்கும். இளங்கறவையிலையும் நல்ல கறவை வந்து கண்டிப்பாக கறந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு சூப்பரான மாடு, குணத்துலேயும் நல்லா அருமையான மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்கிறாங்க. மாட்டோட சுழியை பொறுத்த வரைக்கும் எல்லா சுழியுமே கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. சுழி சுத்தமான மாடு அப்படின்னு இருக்கிறாங்க. செவலச்சட்டையில் அருமையான கலரில் நல்ல முக அழகில் சூப்பர் மாடாக இருக்குங்க. ஏழு மாத சினையோட ஒரு வேளை பால் வந்து மூணு லிட்டர் பால் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குது. இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு பார்க்கும்போது அவங்க சொல்லக்கூடிய ரேட்டு வந்து இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து ரேட்டு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா ரேட் சொன்னாலும் அதுலேருந்து ஏதோ ஒரு கொஞ்சம் கண்டிப்பாக வந்து அனுசரித்து கொடுப்பாங்க. மாடு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு உடனே வந்து தொடர்பு கொண்டு பேசுங்க. ஏழு மாதன்ற பட்சத்தில் நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு ஒரு அஞ்சாறு நாளைக்கு கறந்துட்டு கூட பாலை நிறுத்திட்டு நல்லா பராமரிப்பு பண்ணிங்க அப்படின்னாக்கா மாடு நல்லா தெளிவாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க சொல்லிருக்கக்கூடிய ரேட்டும் வந்து ரொம்ப கரெக்டான ரேட்டாக தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாடு விற்பனைக்காக வந்துள்ள இடம் பார்த்தீங்கன்னாக்கா நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் சிங்களாந்தபுரம் அப்படின்ற இடத்துல இருந்து தாங்க விற்பனைக்காக வந்திருக்கு. அவங்களோட நம்பர் பாருங்கள், ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கு. கூப்பிட்டு பேசுங்க, கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. அதே போல் நீங்களும் உங்களோட தரப்புலேருந்து நேரில் போய் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு எல்லாமே கரெக்டாக இருக்கா என்னன்றதை பார்த்துட்டு நீங்கள் தாராளமாக வாங்கிக்கோங்க. அடுத்ததாக உங்களோட வீட்லேயும் இதே போல் ஆடு மாடு சேல்ஸுக்கு இருக்கா, அதை நம்மளோட யூடியூப் சேனலில் நீங்களும் இதே போல் விளம்பரப்படுத்தி விற்பனை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட சேனல் நம்பர் கொடுத்துருக்குங்க. அந்த நம்பருக்கு தாராளமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்லேயுமே பாருங்கள், ரைட் சைட் கார்னரில் மேலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா விளம்பரம் செய்ய அப்படின்னு சொல்லி நம்மளோட சேனல் நம்பர் கொடுத்துருக்கு. இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட வீட்டு ஆடு மாடுகளை சிறந்த முறையில் விளம்பரப்படுத்தி விற்பனை பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு தரும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.